அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய ரொம்ப சிறப்பான கோவிலில் சிவன்மலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சிவன்மலைக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி முருகப்பெருமான் எப்போதும் நமக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில். இந்த மற்ற கோவில்களில் இல்லாத ஒரு விசித்திரமான வினோதமான வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கண்ணாடி பேழை வந்து அந்த கோவிலின் ஒரு தூணில் வச்சுருப்பாங்க. அந்த பெட்டிக்குள்ளே ஒரு பொருளை வச்சு வழிபாடு செய்வாங்க. அந்த பொருளானது கண்டிப்பாக இந்த உலகத்தில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நல்லதாகவும் இருக்கலாம், அது ஏற்றமாகவும் இருக்கலாம், இறக்கமாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அது பொருள் வைக்கப்படும். அந்த பொருள் சாதாரணமாக யாராவது கொண்டு போய் வைக்க போகக்கூடிய பொருள் கிடையாதுங்க. கடவுள் வந்து இந்த முருகப்பெருமான் வந்து இந்த பொருளை வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவாக சொன்ன பொருளை தான் அந்த பெட்டிக்குள்ளே வைப்பாங்க. சரி, இந்த பெட்டிக்குள்ளே வைக்கப்படக்கூடிய பொருளின் நிலையை பொறுத்து, கிரக மாற்றங்களை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கூட பலன்கள் சொல்லுவாங்க. இவர்களுக்கு அடுத்தது இந்த பொருள் வைக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இப்போ சிவன்மலையில இருக்கக்கூடிய இந்த பொருளை பொறுத்து அடுத்தடுத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை பார்க்கும்போதே நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த கோவில் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, இப்போ உங்கள் வீடியோவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் அதை வந்து சொல்லிட்டு போங்க. அதே போல் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரக்கூடிய வருடம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் தெளிவான முறையில் சரியான முறையில் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வருடம் 2025 ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம்பா, இந்த 26 எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். 2026ஆம் ஆண்டினுடைய இந்த பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைதி, நிதானம், உழைப்பு இவையெல்லாம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நற்பலன்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னும், பயம், பதற்றம், மன அழுத்தம் இவையெல்லாம் இருந்தது அப்படின்னா அதை நம்ம தள்ளி வைக்கிறது நல்லது அப்படின்னும், முக்கியமாக நல்ல ஒரு உணவு, மனப்பயிற்சி, உடற்பயிற்சி, முக்கியமாக இறை வழிபாடு. இந்த இறை வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாக அவங்க எல்லோருக்குமே இந்த வருடம் நன்மையாக அமையட்டும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மேஷ ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த வருடம் எப்படிப்பட்டதா இருக்கும்? சிவன்மலை ஆண்டவனுடைய அருளால ஏற்றமும் மாற்றமும் ஏற்படக்கூடிய ஆண்டு மேஷராசிக்கு இது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் எதிலும் திட்டமிடலும் சோம்பலின்மையும் ரொம்பவே அவசியம் மேசராசிக்கு. அலுவலகத்துல உங்களுடைய பெருமை கண்டிப்பா பேசப்படும். மேலதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். பதவி பொறுப்புகள் அதிகரித்து மகிழ்ச்சி சேர்க்கும். பேச்சுக்கு மதிப்பு கூடும். எதிலும் குறிப்புகள் எடுத்து வைக்கிறது மறதியை தவிர்க்க உதவும். வீட்டில் விசேஷங்கள் வர தொடங்கும். வாழ்க்கை துணையோடு அந்யோன்யம் அதிகரிக்கும். பண வரவு சீராகும். பழைய கடன்கள் சுலபமாக அடைபடும். வாரிசுகளால பெருமை உண்டாகும். வீடு வாகன யோகம் உண்டு. அதே போல வர்த்தகத்துல வளர்ச்சி ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள்ல நிதானம் ரொம்பவே முக்கியம். அயல்நாட்டு வர்த்தகத்துல அவசரம் வேண்டாம். அரசாங்க பணி புரியிறவங்க திறமைக்கு உரிய ஏற்றம் பெறுவாங்க. அரசியல்ல உள்ளவங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். எந்த சமயத்திலுமே வாக்குறுதிகளை யோசித்து சொல்றது நல்லது. அதே போல மாணவர்கள் சோம்பலை உதறுவது நல்லது. பெண்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பா உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வாகனத்துல போகும்போது வேகத்தை தவிர்க்கணும். அடிவயிறு, முதுகு, அஜீரணம், நரம்பு உபாதைகள் இவையெல்லாம் வரலாம். அனுமனுடைய வழிபாடு உங்களுக்கு மிகவும் நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு சங்கடங்கள் குறைந்து சாகசங்கள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டு. எதிலுமே முழு பயிற்சியும் நேரம் தவறாமையும் இருந்தால் நன்மைகள் தொடரும். அலுவலகத்தில் நீங்கள் திறமையால முன்னேற்றங்களை காண முடியும். உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது தர்க்கத்தை விட தன்னடக்கமே உங்களுக்கு நல்லது. பிறர் குறைய பெரிதுபடுத்துவதை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பார்த்த பதவி இடமாற்றம் தாமதமானாலும் நிச்சயமாய் கைகூடும். குடும்பத்துல மகிழ்ச்சி இடம் பிடிக்கும். வாழ்க்கை துணையோடு சுமூகமான போக்கு நிலவும். வரவை சேமிக்க பழகுங்க. சுபகாரியங்கள்ல பெற்றோர் பெரியோர் ஆலோசனைகளை கேட்கறது உங்களுக்கு நல்லதுங்க. அரசாங்க ஊழியர்கள் வளர்ச்சி அதிகரிக்கும். கையெழுத்திடுகையில நீங்க அதிகமான கவனத்தோடு இருக்கணும். படிப்புல கவனச்சிதறலை தவிர்க்கணும். சினிமா கலைத்துறையினர் ரகசியங்களை பொது இடத்துல பகிர வேண்டாம். மன அழுத்தம், கழுத்து, மூட்டு, ரத்த அழுத்தம் மற்றும் அலர்ஜி உபாதைகள் வரலாம். வாகன பழுதை நீங்க உடனே சரி செய்கிறது மிக நல்லது. அந்த சிவன்மலை ஆண்டவருடைய வழிபாடு மற்றும் துர்க்கை வழிபாடு வாழ்வை செழிக்க வைக்கும். அடுத்ததாக மிதுனராசி. மிதுனராசிக்காரர்களுக்கு முயற்சிகளால முன்னேற்றம் வேண்டி வேண்டி வரக்கூடிய ஆண்டு அப்படின்னும், எந்த சமயத்திலும் அலட்சியமும் அவசரமும் மட்டும் உங்களுக்கு கூடவே கூடாது என்றும் சொல்லலாம். அலுவலகத்துல உங்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பா உறுதியாகும். மேலதிகாரிகளால கண்டிப்பா பாராட்டப்படுவீங்க. கையெழுத்திடக்கூடிய சமயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. எதிர்பாராத வெளிநாட்டு வாய்ப்பு வந்தா தவிர்க்காம ஏற்றுக்கொள்வது சிறப்பு. பணத்தை நீங்க கையாளக்கூடிய பொறுப்புல கவனச்சிதறல் கூடாது. வீட்டுல நிம்மதி கண்டிப்பா இடம் பிடிக்கும். வாழ்க்கை துணையால சீரான நன்மைகள் கிடைக்கும். வாரிசுகளிடம் வீண் கண்டிப்பு உங்களுக்கு வேண்டாம்.
கடன் தருவது பெறுவதை உடனுக்குடன் எழுதி வைக்கிறது மிக நல்லது. பெண்கள் சமையலறையில கவனமாக இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. குடும்ப விஷயங்களை வெளியிடத்துல பேசாம இருக்கிறது தான் நல்லது. தொழில் அமைப்புல லாபம் சீராகும். பணிபுரியக்கூடிய யார்கிட்டையும் வீண் தகராறு வைக்காம இருக்கணும், அதுதான் நல்லது. அதே போல ரசாயன தொழிலில் நிதானமாக இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகள் அமைதியாக இருக்கிறது தாங்க நல்லது. சிலருக்கு திடீர் பதவி பொறுப்பு இதுக்கெல்லாமே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் அரசாங்க பணியில் உள்ளவங்க சீரான நன்மைகளை பெறுவாங்க. மாணவர்களுக்கு மதிப்பெண் உயரும். கலைஞர்கள் சினிமா துறையில் வாய்ப்புகளை வரிசையாக பெறுவாங்க. அதே போல் பயணத்தில் கவன சிதறல் கூடாது. காது, மூக்கு, தொண்டை, அல்சர் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராகவேந்திர மகான் வழிபாடு விசேஷ நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். அடுத்ததாக அந்த சிவன்மலை ஆண்டவருடைய சுப்பிரமணியருடைய அருளால, கந்தன் பாதம் கனவிலும் காக்கக்கூடிய ஒரு அருளால கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இனி வரக்கூடிய வருடத்துல அமைய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க மனதில் இருந்த பயம் நீங்கி தன்னம்பிக்கை பிறக்கக்கூடியதாகவும் தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டை சொல்லலாம். மனதை ஒருநிலைப்படுத்தி கவன சிதறல் தவிர்த்து கடமையை உணர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உயர்வுக்கு உத்தரவாதம் கண்டிப்பா உண்டுங்க. அதே போல அலுவலகத்துல உழைப்புக்கு ஏற்ற ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு புதிய பணி வாய்ப்பு கைக்கூடி வரும். யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலுமே நீங்க தலையிட வேண்டாம். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா வரும். எதிர்பார்த்த பதவி ஊதிய உயர்வுகள் பொறுமைக்கு பரிசாக கிட்டும். தொழிலில் உங்களுடைய உழைப்பே லாபத்தை ஈட்டும். அதே போல் கூட்டு தொழிலில் வீண் சந்தேகம் வேண்டாம். மேலும் பங்கு வர்த்தகத்தில் நிதானம் ரொம்பவே முக்கியம். அரசியலில் இருக்கிறவங்க அடக்கத்தால் அதீத நன்மையை பெறுவாங்க. பிறருக்கு அதாவது ஜாமீன் தருவதை நீங்கள் தவிர்க்கணும். யாருக்காகவும் நீங்கள் போய் உத்தரவாதம் கொடுக்காம இருக்கணும். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவே முக்கியம். அரசாங்க துறையில் உள்ளவங்க மறைமுக மன எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்காம இருங்க. புறம் பேசுவோரை புறக்கணிக்கிறது நல்லது. மாணவர்கள் மறதியை விரட்ட தினம் தினம் படிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். மாதாந்திர உபாதைகளில் அலட்சியம் வேண்டாம். சினிமா கலைத்துறையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளால் நல்ல முன்னேற்றம் காண முடியும். சிற்றின்ப நாட்டம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது உங்களுக்கு பின்னாடி ஏதாவது பிரச்சனையை கொண்டுட்டு வந்து விடலாம். பயணத்தில் உடைமைகள் பத்திரமா வச்சுக்கணும். அஜீரணம், தூக்கமின்மை, அலர்ஜி, தலைவலி, இடது பக்க உபாதைகள் இவையெல்லாம் வரலாம். நவகிரக குரு வழிபாடு உங்களுக்கு நன்மையை வந்து சேர்க்கும். அதோடு சிவன்மலை ஆண்டவரை வேண்டிக் கொள்ளுங்க, நிச்சயமா உங்களுக்கு பலன்கள் பலிக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியால் அடுத்தடுத்து உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிட்ட 4 ராசியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நீ வரக்கூடிய வருடம் எப்படி அமைய போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.